உங்கள் காதலி மனது விட்டு அழுது உங்களிடம் பேசணும்.
ஓகே.
இதுக்கு எங்க இடம் இருக்குன்னு கேக்குறாங்க.
சார், நீங்க கேட்டீங்க இந்த மட்டும் காதலுக்கான இடம்னு. காதலுக்காகவே ஷாஜகான் கட்டி வச்சிருக்காருல தாஜ்மஹால், அங்க போய் லவ் பண்ண சொல்லுங்க சார்.
கொய்யால அவனை கல்ல கொண்டாட டேய்.
நான் ஒரே அடபடம் அம்மா மூஞ்சி ஓட்ட படம் மாயா ஒரே பழைய படம் முட்டா என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
விஸ்காம் படிச்சிருக்கான், கேமராமேனாக இருக்கான். ஆனால் 10 நாள் தான் போவான் வேலைக்கு. மீதி 20 நாள் பெட்டே கெதின்னு இருப்பான். நல்லா தூங்குவான். நைட்டும் தூங்குவான், பகலும் தூங்குவான். சேனலுக்கு வேலைக்கு போடானா போக மாட்டான். ஒரு சேனலில் 35,000 ரூபா சம்பளம் கொடுத்து வேலை தரேன்னாங்க. காலையில் போனால் சாயந்தரம் வந்துட்டு நான் அந்த வேலைக்கு போக மாட்டேன், எனக்கு பிடிக்கலன்ட்டான்.
நான் வந்து பைக் வாங்கணும், பைக் இருந்தால் தான் போக வேண்டியது. நான் பைக் நான் தான் வாங்கினேன். காலேஜ் ஃபீஸ் நான் தான் கட்டினேன். நான் என் கேமரா நான் தான் கேமரா வாங்கினேன். அதுக்கு அசசரிஸ், எக்யூப்மெண்ட்ஸு, சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நான் தான் வாங்கினேன்.
ஸ்டுடியோ வச்சுருக்கான், ஆனால் ஸ்டுடியோக்கு போகவே மாட்டான். வீட்டில் தான் தூங்குவான். 2 பேரும் வேலை செய்கிறாங்க. அவங்க என்ன எப்படி செய்கிறாங்க என்ன செய்கிறாங்க பார்க்கவே மாட்டான். அந்த ஸ்டுடியோவே கையாங்கடை மாதிரி இருக்கும்.
இப்போ சரியா சண்டை. இப்போதான் சைலண்ட் ஆனது.
எப்ப?
இந்த இப்போ பேரன் பேத்தி பிள்ளைங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆன.
இப்ப நீங்க ஒரு வார்த்தை என்ன சொன்னீங்க, எது பாக்கிரமா தின்ட்டு போயிடுவார் அப்படிங்கிறீங்கல்ல?
ஆமா. அப்போ வந்து இதுதான்.
இப்படி போனா உங்க பையன் வயசானாலும் இவங்க இதைத்தானே சொல்லுவாங்க.
ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க. அது வயசு இருக்கும்போது இப்ப ஆடுது.
அப்ப உங்க பையன் ஆடுறாப்புல நீங்க கேக்குறது இல்ல.
யாரு? நான் கேக்குறேன்.
என்ன கேக்குறீங்க? பார்த்து மெதுவா ரொம்ப ஆடக்கூடாது அப்படியா?
அது அப்படி
நான் ஒரே அடபடம் அம்மா மூஞ்சி ஓட்ட படம் மாயா ஒரே பழைய படம் முட்டா என்ன கண்ணு விடும் என் கூட தான்.